அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய், 1 கப் தேங்காய், துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் பாதி நிலக்கடலை, பொடி பண்ண நிலக்கடலை நான் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதில் எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் ப்ரௌன் சுகர், நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். ப்ரௌன் சுகர் வந்து மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகி நல்லா ஈரப்பதம் வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ஸ்டஃப் தயாராகிடுச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஒரு பவுலில் 1 கப் இடியப்ப மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு நான் வந்து கடையில் வாங்கின மாவு தாங்க சேர்த்துருக்கேன். இதில் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாவு வேணால் எடுத்துக்கலாம், வீட்டு மாவு கூட எடுத்துக்கலாம். இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தண்ணியுடைய மெஷர்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் குவாலிட்டியான மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு எல்லாம் சேர்ந்து வந்துடும். ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க, கம்ப்ளீட்டாக ஆறட்டும். கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டான டோவாக வரணும். பிசைய பிசைய நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடியப்பத்தட்டு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இந்த கொழுக்கட்டை மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்கு பாஸ்மதி ரைஸை ஒரு 1/4 கப் எடுத்து ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன்.
இதை தான் நம்ம கொழுக்கட்டை மேலே கோட்டிங் கொடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம செஞ்சு வச்ச டோவில் சின்ன பால்ஸாக எடுத்துக்கிறலாம். எடுத்து ஒரு சின்ன பவுல் மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா தின்னாக இருக்கணும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃப்பை சென்டரில் வச்சிடலாம். ஸ்டஃப் அதிகமாகவும் மாவு வந்து கம்மியாகவும் இருக்கணும், அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த ஸ்டஃப்பை உள்ளே வச்சு வெளியில் வராத அளவுக்கு கவர் பண்ணிடுங்க. நல்லா அந்த மாதிரி கவர் ஆயிடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியில் மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ இடியப்ப தட்டில் வச்சிடலாம். நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் பெரிய பெரிய கொழுக்கட்டையாக எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம். வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் குக் ஆகட்டும். அவ்வளோதேங்க, குக் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அந்த ரைஸை வந்து நல்லா ஊற வச்சு வச்சாதான் நமக்கு சீக்கிரம் குக் ஆகும். மேக்ஸிமம் ஒரு 2 மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். அவ்வளோதாங்க, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே உள்ள ரைஸ் வந்து ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு குக் ஆகிருக்கும். சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். எவ்வளோ நேரம் வேணாலும் உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
என்னுடைய ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.